ॐ गं गणपतये नमः। गणपतये नमः।
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீவித்யா பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் நம்மளுடைய உயர்கணித சாரஜோதிட முறையில் யாருக்கு எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள், நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இப்பொழுது எதிரிகளை குறிக்கக்கூடிய பாவம் பார்த்தோன்னா ஆறாம் பாவம் அப்படின்றது எதிரிகளை குறிக்கும். நண்பர்களை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பதினோராம் பாவம். இந்த பதினோராம் பாவம் தான் பார்த்தீங்கன்னா நண்பர்களை குறிக்கக்கூடிய பாவமாக இருக்கு. எதிரிகளை குறிக்கக்கூடிய பாவமாக ஆறாம் பாவம் இந்த இடத்துல விளங்குகிறது. மேலும் இதை பற்றி விரிவாக பார்க்க வேண்டும் என்றால் ஆறாம் பாவம் அப்படின்றது காரகங்கள் பார்க்கும்பொழுது எதிரிகளையும் குறிக்கிறது. அதே மாதிரி எதிரிகளுடைய வீரியத்தையும் குறிக்கிறது. ஒரு எதிரி அப்படின்றவங்க அந்த எதிரிகளால் நம்ம அடையக்கூடிய, இப்ப எதிரி அப்படின்றது எல்லாருக்கும் இருக்காங்க, ஆனா அவங்க எவ்வளோ வீரியமிக்க நபர்களா இருக்காங்க, இவங்களால நமக்கு ஆபத்து விளைவிக்க முடியுமா அப்படின்ற மாதிரியும் அவங்களுடைய வீரியத்தன்மை அப்படின்றத ஆறாம் பாவம் தொடர்பு கொண்ட பாவங்கள் தீர்மானிக்குது. அதே மாதிரி எதிரிகளுடைய நிலையை தீர்மானிக்கிறது. நிலை அப்படின்னா எதுவுமே இல்லை, இவங்க நமக்கு நிலையான எதிரிகளா இருப்பாங்க, நிலையற்ற எதிரிகளா இருப்பாங்க. சில பேருக்கு லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமா ஒரே எதிரி, பத்து வருஷமா ஒரே எதிரி அப்படின்ற மாதிரி. சில பேர் சில பேருக்கு எதிரிகள் அப்படின்றவங்க பார்க்கும்பொழுது நிலை இல்லாத எதிரிகளாக இருப்பாங்க. சில பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரே எதிரிகளாக இருப்பார்கள். அது எதிரிகளுடைய நிலை, நிலையான எதிரிகள் நிலையற்ற எதிரிகள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் பாவம் அப்படின்றதுதான் அந்த எதிரிகளுடைய தன்மை, வீரியம், ஆற்றல், அவர்களுடைய நிலை அப்படின்ற மாதிரி குறிக்கிறது. பதினோராம் பாவம் அப்படின்றது இதுல நம்மளுடைய நண்பர்களை குறிக்கக்கூடிய பாவமாக பதினோராம் பாவம் விளங்குகிறது. இதுல நண்பர்கள் மூலமாக ஒருவர் அடையக்கூடிய நன்மை தீமைகள் அப்படின்றதையும் பதினோராம் பாவம் குறிக்கிறது. மேலும் நண்பர்கள் மூலமாக வாழ்க்கையில் கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சி அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவம் தான் தீர்மானிக்கிறது. இப்ப நான் நான் என் நண்பர்கள் மூலமா தான் லைஃப்ல வளர்ந்தேன், ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா எதுவுமே இல்லை, என் நண்பர்கள் ரீதியாக தான் தொழிலில் பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் அடைந்திருக்கு அப்படின்ற மாதிரி இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது நட்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகள், பொருளாதார வ வளர்ச்சிகள், இகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் ஏமாற்றங்கள், நண்பர்கள் ரீதியா ஒருத்தனுக்கு இதான் கிடைக்கணும், இது கிடைக்க கூடாது, இது கிடைச்சே ஆகணும் அப்படின்ற குடுப்பனையை தீர்மானிப்பது ஜாதகத்தில் பதினோராம் பாவமே ஆகும்.
இப்பொழுது நம்மளுடைய உயர்கணித சார ஜோதிட முறையில் பார்க்கும்பொழுது இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது யாருக்கெல்லாம் பதினோராம் பாவத்தினை தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் எதிரிகள் அப்படின்றவங்க. இப்ப ஆறாம் பாவம் அப்படின்றது எதிரி, ஆஹ் தொடர்பு கொண்ட பாவம்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவம். யாருக்கெல்லாம் நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திரத்தின் ரீதியாக ஆறாம் பாவம் அப்படின்றது பதினோராம் பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு எதிரிகள் நண்பர்களாக மாறுவார்கள். ஏன்னா இங்க ஆறாம் பாவம் அப்படின்றது எதை நோக்கி செல்கிறதுன்னு பார்க்கும்பொழுது பதினோராம் பாவத்தை நோக்கி சொல்கிறது. அதுல ஆறாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்டதால் நண்பர்கள் அப்படின்றவங்க எதிரிகள் அப்படின்றவங்க நண்பர்களாக மாறுவார்கள். இப்ப ஆறாம் பாவம் அப்படின்றது எதிரிகளுடைய நிலையை தீர்மானிக்கும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப ஆறாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது இங்க ஆறாம் பாவம் அப்படின்றது வளருகிறதா இல்ல எந்த நிலை நிலையில இருக்குன்னு பார்த்தோம்னா ஆறாம் பாவம் எப்பொழுது வளரும்னு பார்த்தோம்னா அதனுடைய சாதகமான இரட்டைப்படை பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது, மிக முக்கியமா அந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த மாதிரியான பாவங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது ஆறாம் பாவம் பெரிய அளவில் வளரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனா ஆஹ் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த இடத்துல வளராது. ஆஹ் இதனால இந்த ஆறாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்டதால ஆறாம் பாவத்துடைய தன்மை அப்படின்றது இந்த இடத்துல குறைகிறது. அதனால லக்னத்துக்கு சாதகமா பாதகமான்னு பார்க்கும்போது இது லக்னத்துக்கு சாதகமான ஒரு அமைப்பாவே இருக்கு. லக்னத்தை கெடுக்கக்கூடிய அமைப்புனா எட்டோ பன்னெண்டோ வரும்பொழுதுதான் லக்னத்தினை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த இடத்துல உருவாகும். ஆனா ஆறாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்வது லக்னத்துக்கு சாதகமான ஒன்றாக விளைகிறது. ஆனா ஆறாம் பாவத்திற்கு பெரிதா பெரிதாக சாதகமான ஒன்றாக அமையவில்லை. ஆனா இந்த இடத்துல ஆறாம் பாவம் கெட்டு போயிருக்கான்னு பார்த்தோம்னா ஒன்று ஐந்து ஒன்பது வரும்பொழுதுதான் கெட்டு போகும். இதுல ஆறாம் பாவம் கெட்டு போனா பகைவர்கள் அப்படின்றவங்க கிட்ட ஜாதகரே விட்டு கொடுத்த விட்டு கொடுத்து அடிபணிந்து சென்று விடுவார்கள். ஆனா இந்த இடத்துல பதினோராம் பாவம் தொடர்பு கொள் கொள்ளும் பொழுது பார்த்தோன்னா அந்த இடத்துல எதிரிகள் ஜாதகரிடம் நண்பர்களாக மாறி விடுவார்கள். அவர்களுடைய நல்ல குணங்கள் நற்பண்புகள் மூலமாக. எப்படின்னு பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஆறாம் பாவம் அப்படின்றது பகைமை உணர்வையும் பகைமை பாராட்டுதல் அப்படின்ற விஷயத்தையும் ஆறாம் பாவம் அப்படின்றது முடிவு பண்ணுது. அது எப்படி முடிவு பண்ணுதோ தொடர்பு கொண்ட பாவங்கள் ரீதியாக ஆறாம் பாவம் அப்படின்றது இரட்டைப்படை பாவமே தொடர்பு கொண்டா அவங்களுடைய பகை உணர்வு அப்படின்றது அதிகமா இருக்கும். எதிரிகளை எதிரிகளாகவே பாவிப்பது, எதிரியாவே வச்சிருக்கிறது, எப்பவுமே சண்டை போடுறது, அந்த பழி வாங்குவது அப்படின்ற குணங்கள் சற்று மிகுதியாக இருக்கும். இதுவே ஆறாம் பாவம் அப்படின்றது இந்த பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது நல்ல பண்பு, எதிரியை எதிரியாக பாராட்டக்கூடிய பண்பு இருக்காது. எதிரிகளை கொஞ்சம் நண்பர்களாக பகைமை பாராட்டுற குணம் சற்று குறைவாக இருக்கும். இதனால அவர்களுடைய நட்பண்பின் ரீதியாக அவர்களுடைய எதிரிகளும் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட போய் நம்ம வந்து பகைமையை பாராட்டிட்டோமே, அவங்க எதிரியை நினைச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி காலப்போக்கில் அவர்களுடைய எதிரிகளும் பார்த்தீங்கன்னா நண்பர்களாக மாறி விடுவார்கள். இப்ப இந்த இடத்துல பதினோராம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஏற்படும் விளைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த இடத்துல பதினோராம் பாவம் எதை நோக்கி செல்கிறதுனா ஆறாம் பாவத்தை நோக்கி செல்கிறது. இதுல நண்பர்கள் சொல்லக்கூடிய நபர்கள் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்கிறதால எதிரிகளாக மாற வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது ஆறாம் பாவம் தொடர்பு கொள்வதால அவங்க நண்பர்கள் அப்படின்றத பார்த்தா பெரிய அளவுக்கு நிறைய பேர்கிட்ட பழக மாட்டாங்க. எத்தனை பேர்கிட்ட பழகுவாங்க பண்ணுவாங்கன்னு பார்க்கும்பொழுது இப்ப பதினோராம் பாவம் அப்படின்றத வளர்க்கக்கூடிய பாவம்னு பார்த்தோம்னா ஒற்றைப்படை பாவங்கள் தான் பதினோராம் பாவத்தை பெரிய அளவுக்கு வளர்க்கும். அப்போ ஒன்னு மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற பாவங்களை பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகருக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, எல்லாருக்கும் ஜாலியா சிரிச்சு பேசி பழகக்கூடிய நபரா இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல பதினோராம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்டா நண்பர்கள் அப்படின்றது குறைவா தான் இருப்பாங்க. அதிகபட்சம் ஒரு ஃப்ரெண்டு இல்ல ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுடைய தேவைக்கு ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷம் வந்து நிற்கக்கூடிய ஒரு நண்பர்களாவே இருப்பார்கள். இவங்க பழகக்கூடிய தன்மை எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா அவங்களுடைய சுய நலனுக்காக மட்டும் பழகக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏன்னா இரண்டு எப்போ அந்த இரண்டு ஆறு அப்படின்றது மட்டும் எப்பவுமே ஆஹ் அவங்களுடைய சுயநலன் செல்ஃபிஷ் கேரக்டர் அப்படின்றது சற்று மிகுதியாக இருக்கும். இதனால ஆறாம் பா பதினோராம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது இவர்களுக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். எப்படி மாறுவாங்கன்னு பார்த்தோம்னா ஆஹ் அவங்க எப்பவுமே அவங்க தேவைக்காக மட்டும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா சமசப்தம பாவங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்ப நம்ம ஆறாம் பாவமா இருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட பழகக்கூடிய நபர்கள் பன்னெண்டாம் பாவமா மாறிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு அதிகாரமிக்க விஷயங்கள்ல எங்கேயாவது வெளியே போனா ஆறாம் பாவம்னு இருந்தா எப்படி இருக்கும்னா வெளியே போனா இவங்க செலவு பண்ண மாட்டாங்க, நண்பர்களே செலவு பண்ற மாதிரி இருப்பாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்ப்பாங்க, இது இல்ல வேலைக்கு ஆகாது. அவங்க தேவைக்கு நான் மட்டும் நண்பர்களை பயன்படுத்துவாங்க, நண்பர்கள் தேவைக்கு இவங்க பெருசா போக மாட்டாங்க. இது எல்லாமே இந்த பதினோராம் பாவம் ஆறாம் பாவத்தினை தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு செல்ஃபிஷ்னஸ் அப்படின்றது அவர்களுக்கு ஜாதகருக்கு தான் இருக்குமே தவிர நண்பர்களுக்கு இருக்காது. ஜாதகர் தான் நண்பர்களை பயன்படுத்தி கொள்வார்கள். இதுல இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் தொடர்பு கொள்வது அப்படின்றது லக்னத்திற்கு பாதகமான ஒன்றாக இருக்கா அப்படின்னா பெரிய லெவலுக்கு பாதகமா இல்லை. இவங்க எதிரியா மாறுவாங்களே தவிர துரோகியா என்னைக்கும் மாற மாட்டாங்க.
அப்படி துரோ அப்படி லக்னத்துக்கு இவங்க அச்சுறுத்தல் தரணும் அப்படின்னா பதினோராம் பாவம் அப்படின்றது எட்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் லக்னத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இப்ப இதற்கு உதாரணமா ஏன்னா எட்டாம் பாவம் வரும்பொழுதுதான் அந்த லக்னத்துக்கு கெட்ட விஷயம் ஒரு சிக்கலை உண்டாக்கும். நண்பர் நண்பர் வந்து துரோகியா மாறிட்டான், என்கிட்ட பழகி என் வீட்டுல இருக்க பணம் பைசா எடுத்துட்டு போயிட்டான், என் தொழிலுக்கே பத்தனா ஒரு பெரிய ஒலை வச்சுட்டான், அந்த மாதிரியான துரோகிகளாக மாற மாட்டார்கள். எதிரியா எதிரா நின்றுவாங்க. எதிரா பிசினஸ் பண்றது செய்யறது மாதிரி ஏதோ ஒரு வகையில நண்பர்கள் எதிரிகளாக மாறி நிற்கக்கூடிய நிலை ஏற்படும். இதற்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா பதினோராம் பாவம் ஆறாம் பாவத்திற்கு எடுத்துக்காட்டுன்னு பார்க்கும்பொழுது துரியோதனன் கர்ணனுடைய நட்பு. இப்ப மகாபாரதம் அப்படின்றது சில பேருக்கு தெரியும், தெரியாது. அந்த கதை அந்த கதைகள் அப்படின்றதுல பார்க்கும்பொழுது துரியோதனன் அப்படின்றவன் நண்பன் அப்படின்ற வகையில சொல்லக்கூடிய ஒரு என் நண்பன்னா இவன் தான் அப்படின்ற மாதிரி கர்ணன் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு நண்பனாக வச்சிருந்தாரு. ஆனா ஆஹ் அவர் நட்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது கடைசியில அவர் பாண்டவர்களுக்கே முதல் அண்ணன் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. ஆனா பார்க்கும்பொழுது நண்பனும் பார்த்தீங்கன்னா எதிரியாக மாறி நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் உருவாயிடுச்சு. ஆனா அதன் மூலமா அவருக்கு எந்த லக்னத்திற்கு ஒரு துரோகியா மாறல. இதுவே துரியோதனனுடைய ஜாதகத்துல பதினோராம் பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டா அவர் போய் பாண்டவர்கள் கூட சேர்ந்திருப்பாரு. பதினோராம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்டதால அவர் அவங்க கூடயே நின்று ஆஹ் தோல்வி அடைய வேண்டிய, உயிரை இழக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படின்றது ஏற்பட்டு விட்டது. மிக முக்கிய காரணமாக மகாபாரத யுத்தத்துக்கு மிக முக்கிய ஒன்றாக அமைந்தது பலமாக துரியோதனன் கரு கருதியது அர்ஜுனனை வீழ்த்துவதற்கு கர்ணனுடைய அந்த அம்பு எய்தக்கூடிய ஒரு திறமையை தான் மிக மூலதனமாக வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கருதி இருந்தார். பலங்களில் மிக முக்கியமான நண்பனுடைய பலம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுல ஆஹ் நட்பு அப்படின்ற ரீதியாவும் நம்ம கொஞ்சம் உள்ளார்ந்து போய் ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா கூட துரியோதனனுக்கு கர்ணனுக்கும் என்ன மாதிரியான ஒரு சூழல்ல நட்புறவு அப்படின்றது மேம்பட்டுச்சுன்னு பார்த்தோம்னா கர்ணனுக்கும் துரியோ கர்ணன் கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமா அர்ஜுனனுக்கு ஒரு வில்வித்தை அப்படின்றது நடக்குது. ஒரு அரசாங்கத்துல ராஜ்யத்துல ஒரு வேடிக்கைக்காக ஒரு வில்வித்தை அப்படின்னு நடக்கக்கூடிய இடத்துல அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தும் போது அர்ஜுனன் விட நான் தான் ஒரு பெரிய திறமைசாலி அப்படின்ற இடத்துல கர்ணன் வந்து நிக்கிறாங்க. அப்ப துரியோதனன் பார்க்கறா நூறு தம்பிங்கள்ல பெருசா யாருமே அர்ஜுனனுக்கு நிகரா நிக்க முடியல, கர்ணன் தான் நிக்கிறான். அப்ப அவனை நம்ம நம் நண்பனா மாத்திக்கிட்டோம்னா எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற வகையில அவருடைய ஒரு சுயநலம் தான் அந்த இடத்துல இருக்கு. இருந்தாலும் ஒரு நட்பு அப்படின்றத மேம்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு அரசன் தான் அரசன் கூட போட்டியிடணும் அப்படின்ற ஒரு இது வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய நானும் எங்க அப்பாவும் ஒரு அரசர், எங்க அப்பாவுடைய இடத்துல இருந்து ஒரு இளவரசனா இருந்து நான் உனக்கு ஒரு இடத்த கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அங்க தேசம் அப்படின்ற ஒரு இடத்த கொடுக்குறான், ஒரு அரசனாவும் மாத்துறான். ஏன் மாத்துறான்னு பார்த்தோம்னா ஆஹ் எப்படியாவது அர்ஜுனனை வெல்ல வேண்டும் அப்படின்ற ஒரே எண்ணம் தான் இந்த பதினோராம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொண்டதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இடத்த பார்க்கலாம். இந்த இடத்துல ஆறாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்வதுன்னு பார்த்தோம்னா இவர்கள் எதிரிகள் அப்படின்றவங்க நண்பர்களாக மாறி விடுவார்கள். இதற்கு எடுத்துக்காட்டு யுயுத்சு பாண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது நிறைய பேருக்கு இந்த கதை தெரியாது. இப்போ துரியோதனன் கர்ணன் அப்படின்னா இது மகாபாரதத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை இருக்கு எல்லாருக்கும். இங்க யுயுத்சு அப்படின்றது யாருன்னு பார்த்து பார்க்க போனோம்னா காந்தாரிக்கும் திருதராஷ்டருக்கும் பிறக்காது, திருதராஷ்டருக்கும் காந்தாரியுடைய பணிப்பெண்ணுக்கும் பிறந்த ஒரு பையன்தான் இந்த யுயுத்சு. இப்ப இவர் என்ன பண்ணார்னா, கௌரவர்களால் தேவையில்லாம ஒரு அசிங்க அவமானத்திற்கு ஆளான ஒரு நபராவே பார்த்தீங்கன்னா இந்த யுயுத்சு இருக்காரு. ஏன்னா நீ வந்து வேலைக்காரிக்கு பிறந்த பையன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து ரொம்ப மட்டம் தட்டி தாழ்த்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இவருக்கு பாண்டவர்கள் எதிரியா இல்லையான்னு பார்க்கும்பொழுது எதிரிகளாக தான் பாண்டவர்கள் எழுந்திருக்காங்க. ஆனா காலப்போக்கில் பார்த்தோன்னா இவர் இவருடைய அவமானங்கள் அசிங்கங்கள் இவங்கெல்லாம் பண்ண பண்ண அப்படியே மனசுல அப்படியே வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. பாண்டவர்களோட நல்ல குணங்கள், நல்ல பண்புகள், இவங்க நல்ல அவங்க ஆட்சி, அவங்க நாடு நிர்வகிக்கக்கூடிய திறமைகள் இதெல்லாம் இவரெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்போ போர் அப்படின்றது வந்துருச்சு. கௌரவர்கள் கூடவே இருந்ததால எப்படின்னா கௌரவர்களோட தம்பியாவே இருந்திருக்காரு. கூடவே இருந்ததால பார்த்தீங்கன்னா ஆஹ் ஓகே நம்ம இப்படிதான் போர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுதான் நம்மளோட விதி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கௌரவர்கள் பக்கம் தான் இருந்து போரும் செஞ்சிருக்காரு. அப்போ என்ன நடக்குதுன்னா திடீர்னு கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கௌ கௌரவர் சைட்ல இருந்து பாண்டவர் சைடுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் வரலாம், பாண்டவர்கள் சைட்ல இருந்து கௌரவர் சைடுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களாம் போகலாம், கொஞ்ச நேரம் கால அவகாசம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் சைட்ல இருந்து யாரும் ஒருத்தர் கூட போய் நிக்கல. கௌரவர்கள் சைட்ல இருந்து ஒரே ஒரு தேர் மட்டும் வந்துச்சு. அந்த தேர் வந்தது யாருடைய தேருன்னு பார்த்தோம்னா இந்த யுயுத்சுவுடைய தேரு தான். நான் வரேன் உங்க பக்கம், ஏன்னா இவங்க ரொம்ப அசிங்க அவமானப்படுத்திருக்காங்க, உங்க பக்கம் பார்த்தீங்கன்னா தர்மம், நீங்க நல்ல பண்பு, எல்லாரும் நல்லா வழி நடத்தக்கூடிய திறமைகள், யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லாம பாக்குறீங்க, எல்லாரும் ஒரு தாய் மக்களா இருக்கீங்க. அதாவது பாண்டவர்கள்னு பார்க்கும்பொழுது நீங்கெல்லாம் வேற வயிற்று, அதாவது பாண்டவர்கள் பார்த்தோம்னா குந்தி தேவிக்கு பிறந்தது பார்த்தீங்கன்னா மூன்று குழந்தைகள் தான். ஆஹ் பாண்டுக்குன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு ஒய்ஃபு தான். அந்த ரெண்டு ஒய்ஃப்க்கு பிறந்த குழந்தைகளும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கௌரவர்கள் ரொம்ப வேலைக்காரியோடைய பையன் பையன் சொல்லிட்டு ரொம்ப வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால உங்க சைடே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சைடுக்கு பார்த்தீங்கன்னா அவர் போய் நின்றுட்டாரு. இப்ப இந்த இடத்துல இவங்களுடைய நல்ல பண்பு, நல்ல குணங்கள், இந்த ட்ரீட்டிங் கேரக்டர் எப்பவுமே பாண்டுவுடைய குந்தி தேவியும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஞ்சு பசங்களையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. நீ எனக்கு பிறந்த பையன், நீ பார்த்தனா எனக்கு பிறக்கலை அப்படின்னு மாந்தவி அப்படின்ற கேரக்டர் நினைக்கிறேன் அவங்களுடைய ரெண்டாவது பாண்டுடைய ரெண்டாவது ஒய்ஃபுடைய பேரு. அவங்களுக்கு பிறந்த பசங்க அப்படின்ற மாதிரிலாம் ட்ரீட் பண்ணாம எல்லாரும் எனக்கு ஒரே மாதிரி தான் அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. உங்க அம்மாவும் அப்படிதான் இருந்திருக்காங்க, நீங்களும் அப்படிதான் இருக்கீங்க, எல்லாரும் ஒரு தாய் மக்களாக என்ன இவங்க ட்ரீட் பண்ணல அப்படின்ற மாதிரி இவங்களுடைய நட்பண்புகள் அப்படின்றது இவ நட்பண்பு நட்பண்புகள் ரீதியாக நன் எதிரி, அது எதிரியாக தான் நினச்சிட்டு இருந்தாங்க. பிறக்கும் பொழுதே பாண்டவர்கள் எதிரி எதிரி அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஆனா கடைசியில பார்த்தீங்கன்னா எதிரி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நபர் ஒரு நண்பரா மாறி வந்துட்டாங்க பார்த்தீங்களா. இந்த ஆறாம் பாவம் இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்டு இருக்கோ அந்த இடத்துல எதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் காலப்போக்கில நண்பர்களாக மாறி விடுவார்கள். இந்த பதினோராம் பாவம் ஆறாம் பாவம் தொடர்பு கொள்ளும் பொழுது நண்பர்கள் அப்படின்றவங்க எதிரியாக மாறி விடுவார்கள்.